இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மகிமை உண்டாகட்டும். இந்த டிவி சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது வைகை நதி. பாருங்கள், இந்த நதி இவ்வளவு பெருசா இருக்கிறது. இந்த நதியை போலத்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று இயேசு சொல்கிறார். பிரியமானவர்களே, இயேசுவை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து இதே போல நதியை பாருங்கள். இந்த நதி வைகை நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வைகை நதியை போல நம்முடைய உள்ளத்திலிருந்து ஒரு ஜீவனுள்ள சமாதானம் என்கிற ஒரு நதியை ஆண்டவர் புறப்பட்டு ஓடும்படி செய்ய விரும்புகிறார். இவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க, வற்றாது வற்றாத நதி போல இருக்கிறது. அதே போல நம்முடைய உள்ள இவ்வளவு பெரிதான ஒரு சமாதானத்தை வைக்கிறேன் என்று சொல்கிறார். ஏசாயா புஸ்தகத்தில் அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நதி போல நான் சமாதானத்தை உன் வாழ்க்கையில தருவேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சொல்லுகிறார். ஒரு நதி அல்ல, இது ஒரு நதியை விட பெருசா இருந்தா நதிகள் ஆண்டவர் ஓடும்படி செய்கிறார். நம்முடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும்படி செய்கிறார். அவரை விசுவாசிக்கிறவருடைய உள்ளத்திலிருந்து இந்த செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிற மக்கள், நீங்கள் ஆண்டவரை முழுமையா விசுவாசி. உங்கள் உள்ளத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் என்கிற நதி ஜீவ தண்ணீர் அவ்வளவா பெருக்கெடுத்து ஓடுகிறது. உங்கள் வாழ்க்கையே செழிப்பாகும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார்.
கடைசி.
மச்சான்.